கன்னி ராசியா பிறந்தா சந்தோஷம்ங்கிறது இல்லை அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கோவில் இருக்கு அப்படிங்கிறது கன்னிராசினியர்களுக்கு தெரிஞ்சுதுன்னா அது அவங்களுக்கு எவ்வளவு பெரிய வரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா கன்னிராசினியர்கள் உதட்டளவில் கூட சந்தோஷத்தை அனுபவிக்காதவர்கள். உள்ளத்தில் மிக மிக ஆசைகள் அதிகமாக இருந்தாலும் ஒரு நிம்மதி இல்லை, நம்ம வாழ்க்கை எதுக்காக வாழறோங்கிற ஒரு கேள்விக்குறியோட வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு கன்னிராசினியர்களே, ஏன் இந்த அன்புன்னு சொல்றேன்னா, இந்த அன்பு கூட இல்லாம சில கன்னிராசினியர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அவர்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய இந்த கோவிலை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு கோவிலாக இந்த கோவில் அமைய போகிறது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடவுளை கும்பிடலாம், அதுவும் நிறைய கம்பள கடவுளை கும்பிட்றோம், நிறைய பரிகாரம் செய்கிறோம், ஆனாலும் எந்த நல்லதும் இது நாள் வரைக்கும் நடக்கவே இல்லை அப்படிங்கிறது பலரின் ஆதங்கமாக இருக்கிறது. சிலர் நினைத்தது நடக்காமல் கடவுளிடமே கோபப்பட்டு ஏன் கடவுளையே வெறுத்து போயிடுறாங்க. அதுவும் தப்பு ஏன் நடக்குது, எங்க நடக்குது, அப்படி கடவுள் மேல இருக்காரா இல்லையா அப்படிங்கிற ஒரு டவுட்டுக்கே வந்துடுறாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு உரிய கடவுள் அப்படிங்கிறது ஒன்று உண்டு அப்படிங்கிறது இதிகாசத்துல இருக்கு. நிறைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மள வரலாற்று நூல்கள் கூட நிறைய இருக்கு. ஒரு சில கோவில் போனீங்க அப்படின்னா இது கன்னி ராசி ஸ்தலம், கன்னி ராசியில இருக்கக்கூடிய அஸ்தம், சித்திரை, உத்திரம் நட்சத்திர நேர்கள் இந்த கோவிலுக்கு வந்தால் உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய கோவிலாக அமையும், உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய கோவிலாக அமையும்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்பேற்பட்ட அந்த கோவிலை கன்னிராசிக்காரங்க தன்னுடைய காலடி எடுத்து வைக்கும் போது ஒரு பாசிட்டிவ்னஸ், ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த வைப்ரேஷன் என்ன செய்யும்னா அவர்களை அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த கடவுளை நீங்கள் சரியாக வணங்கினீர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள் நீங்கி பல அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது வரும். அதுவும் அதிர்ஷ்டம் எப்படி தெரியுமா வரும்? உங்களுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு நிறைய செல்வங்களை நிச்சயமாக கொடுப்பார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. யாராவது உதவின்னு கேட்டு வந்தாங்கன்னா நம்ம கன்னிராசினியர்கள் செய்யற வேலையை விட்டு விட்டு அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு செய்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்க. ஆனா ரொம்ப நல்லவங்களா இருந்தாதான் இந்த காலத்துல பிழைக்கவே முடியாது. காரணம் என்னன்னா, நம்மளுடைய அன்பையும் நம்பிக்கையும் ஏமாத்தக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்க நம்ம கன்னிராசிக்காரங்க இந்த காலத்துல பிழைக்க முடியாமல் மற்றவங்க கிட்ட இருந்து எல்லா உதவியையும் இவங்கள்ட்ட வாங்குறாங்க.
ஆனால் யாரும் இந்த கன்னிராசினியர்களுக்கு உதவ போகிறதே கிடையாது. எல்லா உதவியும் வாங்கிக்கிட்டு உங்களை தேவைப்படும் போது யூஸ் பண்ணக்கூடிய கருவேப்பலையாக நினைத்துக் கொள்கிறார்கள். இந்த இடத்துல வேற ஒருத்தங்களா இருந்தா தூக்கி எறிஞ்சிட்டு போயிருப்பாங்க. ஆனா நீங்க ஒரு விஷயம் யோசிப்பீங்க, ஒருத்தங்கிட்ட போய் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா தயங்குவீங்க, அதே நேரத்தில் சங்கடப்படுவீங்க. ஆனா நீங்க மட்டும் எல்லாத்துக்கும் ஓடி ஓடி போய் உதவி செய்வீங்க, நல்லது செய்து இருப்பீர்கள். ஆனால் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய புத்திசாலித்தனத்தை முழுவதுமாக நீங்க யாருக்கு தெரியுமா யூஸ் பண்ணியிருப்பீங்க? அடுத்தவங்களுக்கு தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு நீங்க இது வரைக்கும் எந்த புத்திசாலித்தனத்தையும் யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க, எந்த விதமான ரெஃபரன்ஸ் கூட யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. காரணம், அடுத்தவங்களுடைய சந்தோஷம் கிடைக்குதா சார்? நீங்க சொல்றேன்னு தப்பா நினச்சிக்கோங்க, ரெண்டு இட்லி சாப்பிட்டு கூட வாழ்க்கையை ஓட்டுவீங்களே தவிர உங்கள்கிட்ட ஒருத்தவங்க உதவி கேட்டாங்கன்னா கஷ்டப்பட்டாலும் மூணு இட்லியான்னு கொடுப்பீங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் புத்திசாலித்தனத்தை கொடுப்பவர் என்பதால் நீங்கள் புத்திசாலித்தனமாக எந்த ஒரு காரியத்தையும் அனுப்பும் போது செய்யும் போது அதில் வெற்றி அப்படிங்கிற சூட்சமம் கிடைக்கும். நிச்சயமா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு சிலர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவறு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்லணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனா நீங்க செய்த தவறை சொல்லி அதை சமாளிக்காமல் நெஞ்சை நிமிர்த்தி அதை சரி செய்ய போராடுவீர்கள். அதுதான் உங்கள்கிட்ட இருந்த பெரிய ப்ளஸ் பாயிண்டே. ஒருவருக்கு தனி மனிதனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருக்கிறதுனாலேயே யாருமே உங்களை நம்ப மாட்டாங்க. என்ன ரீசன்னா, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப ஓப்பனாக பேசுகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தினாலேயே உங்களை நம்ப மாட்டாங்க. இன்னும் கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து நம்பி ஏமாந்தவர்கள் கூட நிறையா பேர் இருக்காங்க. அந்த வகையில் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறது நீங்கள் தான். அதே நேரத்தில் கன்னிராசிக்காரர்கள் கடன் சார்ந்த விஷயங்களை சிக்கி மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லது. உங்களுக்கு சப்போர்ட்டான விஷயமே என்ன தெரியுமா? உங்களோட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான். நீங்கள் வாயிலேருந்து வரக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் ரொம்ப ஓப்பனாக, ரொம்ப நிதானமாக, ரொம்ப கிளாரிட்டியாக பேசிடுவீங்க. ஏன்னா ஒருத்தர்களை அந்த நிமிஷத்தில் சந்தோஷப்படுத்தணும், புகழ்ச்சியாக பேசணும் அப்படிங்கிறது இல்லாமல் தாமதமின்றி உங்கள் மனதில் பட்டதை சொல்லிவிடுவீர்கள். ஆனால் ஒருத்தங்க கவலையாக இருக்காங்க, ஒருத்தங்க ரொம்ப சோர்ந்து போயிருக்காங்கன்னா அவங்கள தூக்கி விடுறதுக்காக எந்த லெவலுக்கும் போவீங்க. ஒருவரை செய்த தவறை மனதில் கொள் வைத்து கொண்டு வாழ மாட்டீங்க. அவர்கள் செஞ்சதை அப்படியே விட்டுட்டு கடந்து போகிறது அப்படிங்கிறதுனாலே அது கன்னி ராசிக்காரர்கள் தான். ஏன்னா எல்லா விஷயத்தையும் கடந்து பெறுவார்கள். திறமைசாலிகளுக்கு வெற்றிகள் உண்டு. கன்னிராசினியர்கள் திறமைசாலிகள் என்பதை உள்ள ஒவ்வொரு நாளும் வெற்றி பெற வேண்டும் என்று லட்சிய சாதனைகள் புரியக்கூடியவர்கள். இவர்கள் எப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, ஒவ்வொரு சித்தர்களும் ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா கன்னிக்கு மூன்றாம் வீடு செவ்வாய். பெண்களால் தான் கன்னிராசினியர்களுக்கு பிரச்சனையே வரும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, பெண்களால் மட்டும்தான் பிரச்சனை வரும். ஆனா இவங்களுக்கு மற்றவங்களுக்கு பத்தி ஒரு தவறான விஷயமோ மற்றவங்களை பற்றி தப்பா பேசுறதோ இருக்கவே இருக்காது. ஆனா தன்னை பற்றி சுற்றி உள்ளவர்கள் எல்லாமே தவறா பேசுவாங்க. தெளிவா புரியும்படி சொல்றேன், கேட்டுக்கோங்க. ரொம்ப நுணுக்கமா ரொம்ப ஆழமா சிந்திக்கிறது இவங்க தான். ஒருவர்களுடைய திறமை என்னவாக இருந்தாலும் சரி, பெயர் புகழ் சொந்தமா கிடைக்கணும்னு ஆசைப்படுவீங்க. யாரையும் ஏமாத்தி நியாயமா கிடைக்கணுமே தவிர ஏமாத்தி வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பீங்க. பின்னாடி ஒரு பிரச்சனை வர மாதிரி இருந்ததுன்னா அதில் சரியாக இருந்தாலும் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணவே மாட்டீங்க. ஆனா உங்களை அனைவரும் தவறா கைட் பண்ணுவாங்க, தவறை செய்ய தூண்டுவாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களோட ஒரிஜினல் கேரக்டரை மாற்றணும்னு போராடுவாங்க. உங்களோட பர்சனல் விஷயங்களை நிறைய நெகட்டிவான விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏற்பட்டிருக்கும். மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாமல் இருப்பது தான் இப்போதைக்கு உங்களுக்கு நல்லது. ஒரு விஷயமாக இருந்தாலும் உடனே நடக்க வேண்டும், உடனே செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் கொஞ்சோண்டு மாற்றிங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பிளான் எல்லாம் பக்காவாக போட்டு வைப்பீங்க. பட் அந்த பிளான் நெருங்கும் போது இவங்களோட மைண்ட் மாறிவிடும். அதாவது இன்ஸ்டன்டேனியஸாக வேற ஒரு பக்கம் போயிடும். உடனே செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீங்கள் அப்படி உடனே செய்து விட்டீர்கள் என்றால் அந்த காரியம் வெற்றி அப்படிங்கிறது உடனே கிடைச்சிரும். ஆனால் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சோம்பேறித்தனம் இருக்கு பாருங்க கன்னிராசினிகளே, அதற்கு மட்டும் உயிர் கொடுத்து விடாதீர்கள். கொடுத்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படும். எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரி, முடிக்க முடியாத விஷயங்களாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக கஷ்டப்பட்டாலும் சரி, இவங்க ஜாலி என்ஜாய்மெண்ட் சுற்றி உள்ளவங்க ரொம்ப உங்களுக்கு முக்கியமே தரல முக்கியமே தரல மனசு கஷ்டப்பட முடியா பேசுறாங்க, அதுவும் உங்களை காயப்படுத்துறாங்க. உங்க வாழ்க்கையில தனி மனித சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அந்தரங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொல்ல முடியாத வருத்தங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு நேரம் வரணும். இது எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு கிடைச்சிடாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கோச்சான ஒரு மாதிரி இருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எனக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, எனக்கு எந்த மாதிரி டைம் சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, நான் ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும்னா எனக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷனான கோவில் தேவை அப்படிங்கிறதான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. நான் பன்னெண்டு ராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் விஷயத்த சொல்றேன். கன்னி ராசினியர்களை ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா வாழ்க்கையில உயர்வான நிலைக்கு வருவதற்காக ரொம்ப போராடுவது போராடுவார்கள். முழுமையான நன்மைகளை அதிகமாக செய்யணும்னு நினைப்பாங்க. யோகங்கள் கிடைக்கணும்னு போராட மாட்டாங்க. அதே நேரத்துல தன்னை சுற்றி உள்ளவர்கள் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னை வருத்தி கொண்டு வாழ்வார்கள். இப்பேற்பட்ட கன்னிராசினியர்களே, தயவு செய்து எல்லா வீடியோலும் இந்த வார்த்தையை சொல்றேன்னு மட்டும் கேட்டுக்காதீங்க. திருப்பி சொல்றேன், கும்பம் மேஷம் முடிஞ்ச வரைக்கும் மேரேஜ் பண்ணாதீங்க, பார்ட்னர்ஷிப் பண்ணாதீங்க, யோசிச்சு செயல்படுங்க. இது உங்களுக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. நீங்கள் செய்ய வேண்டிய உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய கோவில் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குன்னா, புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வர் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். பிறருக்கு பணத்தை திருப்பி தர வேண்டி இருப்பின் புதன் வெள்ளிக்கிழமை தருவதை தவிர்க்க வேண்டும். புதன்கிழமைகளில் இளம் பச்சை நிற ஆடைகளை அணிந்து வருவது நல்லது. உங்களுக்கு பணம் சம்பந்த விஷயங்களில் மிகுந்த யோகங்களை உண்டாக்கும் தங்கத்தை ஏதேனும் ஒரு நகையை அணிந்திருந்தா ரொம்ப நல்லது. அதே மாதிரி மரகத கல் பதித்த மோதிரத்தை வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்வது மிக மிக நல்லது. விலங்குகளின் தோல் கொண்டு செய்யப்பட்ட வெல்டு அப்படிங்கிறத யூஸ் பண்ணாலும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி தவிர்க்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகளில் எந்த விஷயத்தை செய்வதையும் தவிர்க்க வேண்டும். இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு கண்டிப்பா கன்னிராசிக்காரங்க போங்க. உங்க காலடி வலது கால் மண் எடுத்து தொட்டு பாருங்க, அந்த அம்மனை வணங்குங்க. அதுவும் புதன் வெள்ளிக்கிழமையில மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை போய் வழிபட்டு சொக்கநாதரை வழிபட்டு வாங்க. கன்னிராசினியர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலைகீழான ஒரு மாற்றம் ஏற்படும். எழுதி வச்சுக்கோங்க, இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா மாற்றம் நடந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இது உங்க கன்னிராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.